உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் ஐந்தாம் வாரம் இனிய நாள் எட்டு நான்கு இருபது இருபத்தி ஐந்து செவ்வாய். முதல் வாசகம் எண்ணிக்கை நூலிலிருந்து எடுக்கப்பட்டு இருக்கிறது. இயல் இருபத்தி ஒன்று, இறை வாக்கியங்கள் நான்கு முதல் ஐந்து முடிய. இந்த பகுதி இஸ்ராயலின் பாவம் பற்றியும் ஆண்டவர் கொடுக்க இருக்கும் தண்டனையையும் மன்னிப்பை பற்றியும் தெளிவாக எடுத்துரைக்கிறது. மோசே செய்த வெண்கல பாம்பு பற்றிய நிகழ்ச்சி இன்றைய வாசகமாய் அமைகிறது. இந்நிகழ்ச்சி நமது நம்பிக்கை வாழ்க்கை நடைபெறும் விதத்தை அறிகுறி என்ற முறையிலே விளக்குகிறது எனலாம். நம் அன்றாட கிறிஸ்தவ வாழ்வில் நாம் காண்பது பாவம், பாவத்திற்கு தண்டனை, பாவத்திற்கு விடுதலை கிடைக்க வேண்டும், இறைவனின் மன்னிப்பு வழங்குதல் என்பதாகும். இவையே இன்றைய வாசகத்தில் தவக்கால படிப்பினையாக நமக்கு அளிக்கப்படுகின்றன. இஸ்ராயலின் பாவம். இறைவனுடைய திருவுளத்தை அன்றாட நிகழ்ச்சிகளில், குறிப்பாக துன்பங்களில் காண இஸ்ராயலர் மறுக்கின்றனர். தொடர்ந்த சலிப்பும் முணுமுணுப்பும் எதிர்ப்பும் இவருடைய அன்றாட உணவாக அமைகிறது. எகிப்தில் சவக்குழிகள் இல்லை என்றால் நீர் எங்களை பாலைநிலத்தில் சாவதற்கு இழுத்து வந்தீர். விடுதலை பயணம் பதினான்கு பதினொன்று. பட்டினி போட்டு கொல்ல வேண்டும் என்றால் நீர் எங்களை ஆழ ஆள் நடமாட்டமில்லா இடத்திற்கு கூட்டி வந்தீர். பதினைந்து மூன்று. நீர் எகிப்திலிருந்து எங்களை வெளியேற செய்தது எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் கால்நடைகளையும் தாகத்தால் சாகடிக்கவா? பதினேழு மூன்று என்ற முறுமுறுப்பு மேல் முறுமுறுப்பு. விடுதலை பயணம் பதினைந்து இருபத்தி நான்கு, பதினாறு பதினெட்டு, எண்ணிக்கை பதினொன்று ஒன்று முதல் நான்கு, ரெண்டு இருபது. அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அளித்து பாலும் தேனும் பொழியும் நாட்டிற்கு கூட்டு செல்லும் இறைவனையே பகைத்துக் கொள்கின்றனர். நம் அன்றாட வாழ்விலும் நாம் எதிர்ப்படும் துன்பங்களை இறைவனை திட்டமென ஏற்றுக்கொள்கிறோமா, அல்லது இறைவனை எதிர்த்து நிற்கிறோமா? அவருக்கு எதிராக முறுமுறுக்கிறோமா? இருளை பழிப்பதை விட ஒளியை ஏற்றுவதே மேல் என்பதை உணருவோமா? ஆண்டவர் அளித்த தண்டனையும் மன்னிப்பும்.
இஸ்ராயலின் பாவத்தை கண்ட ஆண்டவர் கோபமுற்றதாக இறைவனுக்கு மண்ணு உருவத்தி மண்ணுருவேத்தி பேசுகிறது. ஆந்த்ரோமார்பிக் வே விவிலியம். இப்போது என்னை விட்டுவிடு, அவர்கள் மீது எனது கோபக்கல் மூண்டிருப்பதால் நான் அவர்களை அழித்தொழிக்கப் போகிறேன். விடுதலை பயணம் முப்பத்தி ரெண்டு பத்து, இணைச்சட்டம் ஒன்பது பதிமூன்று என்பார் இறைவன். அவருடைய பாவங்களுக்கு தண்டனையாக கொள்ளிவாய் பாம்புகளை அவருடைய அனுப்புகிறார். எண்ணிக்கை இருபத்தி ஒன்று ஆறு. மக்கள் பயம் கொண்டு மனம் திரும்புகின்றனர், மோசேயிடம் வேண்டுகின்றனர். இத்தருணத்திலே தான் மோசே தன்னை உண்மை தலைவனாக காட்டிக்கொள்கிறார். துன்பம் கண்டு தண்டனை கண்டு தன் மக்களை விட்டு ஓடி ஒழிந்து விடவில்லை. மாறாக அவர்களுக்கு அவர்களுக்காக இறைவனிடம் பரிந்து பேசுகிறார். இருபத்தி ஒன்று ஏழு. நீதானே எகிப்து நாட்டுக்கு கொண்டு வந்த உம் மக்களுக்கு எதிராக உம் கோபம் மூள்வது ஏன்? நீதானே எகிப்து நாட்டிலிருந்து கொண்டு வந்த உம் மக்களுக்கு எதிராக உம் கோபம் மூள்வது ஏன்? உமது கடினத்தை விட்டுவிட்டு உமது மக்களுக்கு தீங்கிழைக்கும் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளும். விடுதலை பயணம் முப்பத்தி ரெண்டு பதினொன்று பதிமூன்று. மன்னிக்கும் தெய்வம் மோசேயின் இறைவேண்டலை கேட்கிறார். ஆண்டவரும் தன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு தம் மக்களுக்கு செய்ய போவதாக அறிவித்த தீங்கை செய்யாது விட்டுவிட்டார். விடுதலை பயணம் முப்பத்தி ரெண்டு பதினாலு, திருத்து திருப்பாடல் எழுபத்தி எட்டு முப்பத்தி எட்டு. கொல்லி பாம்புகளை அனுபவி அனுப்பி கொல்லி பாம்புகளை அனுப்பி தண்டித்த இறைவன் இப்போது வெண்கல பாம்பு வழி அவர்களுக்கு குணமளிக்கிறார். இருபத்தி ஒன்று எட்டு ஒன்பது. கோபமுள்ள இடத்தில் தான் குணமும் இருக்கும் என்பது உண்மையாகிறது. அறிகுறி பொருளே அறிகுறி பொருளிலே இவ்வெண்கல வெண்கல பாம்பு சிலுவையில் உயர்த்தப்பட்ட இயேசுவை குறிக்கும். யோவான் மூன்று பதினான்கு பதினைந்து. ஆம், இயேசுவே நம் பாவங்களுக்கு மன்னிப்பு. இயேசுவே குறை களைந்து குணமளிக்கும் கடவுள். இரண்டாம் வாசகம் நற்செய்தி யோவான் எட்டு இருபத்தி ஒன்று முப்பது. இந்த பகுதி இயேசுவை நிராகரித்தல் என்ற கருத்தையும் இருவேறு உலகங்கள் என்ற கருத்தையும் நம்முன் படரவிட்டு நம்மை மனமாற்றத்திற்கு இந்த தவக்காலத்தில் அழைப்பு விடுக்கிறது. நம் மீட்பராம் இயேசு மனித சமுதாயத்தின் தொடக்கத்திலேயே வாக்களிக்கப்பட்டவர், எதிர்பார்க்கப்பட்டவர், இறைவனால் முன்னறிவிக்கப்பட்டவர். எனினும் தமக்குரிய இடத்திற்கு வந்தார். அவருக்குரியவர்கள் அவருக்குரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. யோவான் ஒன்று பதினொன்று. ஆண்டவர் தான் வாக்களிக்கப்பட்ட மெஸ்ஸியா என்பதை, தான் தந்தையிடம் வாழும் வார்த்தை என்பதை, தானும் தந்தையும் ஒன்று என்ற உண்மையை வெளியிடும் பகுதியே இன்றைய பகுதியாகும். ஒன்று, இயேசுவை நிராகரித்த.
தானும் தந்தையும் ஒன்றென உரைத்தார். இயேசு தன்னை காண்பவன் தந்தையை காண்கிறான். யோவான் பதினான்கு ஒன்பது பதினொன்று. என்னை தந்தை அனுப்பினார், நான் என் தந்தையிடம் பார்த்ததை சொல்கிறேன். எட்டு முப்பத்தி ஆறு. வானின்று இறங்கி வந்த உயிர் தரும் உணவு நானே. ஆறு மூன்று. நான் என் தந்தையிடம் செல்லுகிறேன், என்னை வெறுப்போர் என் தந்தையையும் வெறுக்கின்றனர். பதினைந்து இருபத்தி ஐந்து. தந்தை என்னை அனுப்பியது போல் நானும் உங்களை அனுப்புகிறேன். இருபது இருபத்தி ஒன்று என்று இவ்வளவு தெளிவாக இயேசு தன்னை அறிமுகப்படுத்தியும் யூத தலைவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. மேலும் தெளிவாக இறைவனது இலக்கணம் தனக்கும் பொருந்தும் என்று கூறி பார்த்தார். எரியும் புதரிடையே மோசேவுக்கு தோன்றிய இறைவன் இருக்கிறவர் நாமே என்று தான் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். விடுதலை பயணம் மூன்று பதினான்கு, ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்து. இருக்கிறவர் நானே என்பதை நீங்கள் நம்பாவிடில் நீங்கள் பாவிகளாய் சாவீர்கள் என்றார் இயேசு. இருபத்தி நான்கு. இப்படி தன்னையே இறைமகன் என்று எடுத்துரைத்தும் அவரை ஏற்க மறுத்தவர்கள் உண்மையிலேயே பாவத்தில் மடிபவர்கள் தான். நம்பிக்கை இறைவனின் அருட்கொடை. மத்தேயு பதினாறு பதினேழு. இது அனைவருக்கும் அருளப்படுகிறது. யூத தலைவர்களோடு இது நமக்கு வேண்டாமென நிராகரித்தனர். இதுவே தேவ ஆவியாரை நிந்திக்கும் பாவம். மத்தேயு பனிரெண்டு முப்பத்தி ஒன்று. மூவாத சாவாத முழு முதற் கடவுளாம் இறைமகன் எங்கும் நிறைந்த பரம்பொருள் என்பதை நான் ஏற்று வாழ்கிறேனா? தீயினுள் தெரள் நீ, பூவினுள் நாற்றம் நீ, கல்லினுள் மணியும் நீ, சொல்லினுள் வாய்மை நீ, அறத்தினுள் அன்பு நீ, மரத்தினுள் மைந்து நீ, வேதத்து மறை நீ, பூதத்து முதலினுள் நீ, வெஞ்சுடர் ஒளியும் நீ, திங்கள் திங்களுள் அழியும் நீ, அனைத்தும் நீ, அனைத்தின் உட்பொருள் நீ. ஆதலால் உறைவும் உறைவதும் இலையே. உண்மையும் மரபியல் சிறப்பின் மாயமார் அணையை என்பது பரிபாடல். இருவேறு உலகங்கள். நீங்கள் இவ்வுலகை சார்ந்தவர்கள், நானும் இவ்வுலகை சார்ந்தவன் அல்லன். இருபத்தி மூன்று. இவ்வுலகு வான்வீட்டிலிருந்து வேறுபட்டது. இவ்வுலகு மாறக்கூடியது, மறையக்கூடியது. நில்லா உலகம் இறைவனும் என்றும் இருக்கிறவர். நிலையான கடவுளை இந்த நில்லா உலகை படைத்தார். அவர் வழியாகவே உலகம் உண்டானது. உண்டாக்கப்பட்ட அனைத்தும் நல்லதென கண் கடவுள் கண்டார்.
இறைவனால் படைக்கப்பட்டு அன்பு செய்யப்பட்ட உலகம் தன்னை படைத்தவரையே நிராகரிக்கிறது. யோவான் ஒன்று பதினொன்று. அவரது சீடர்களையும் வெறுக்கிறது. பதினைந்து பத்தொன்பது பத்தொன்பது. செஸ்டர்டன் கூறுகிறார், மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்று வகுக்கப்பட்டதோ அதன்படி அவன் இல்லை. உலகம் இறைவனின் திருச்சித்தப்படி இயங்கவில்லை. பாவமே இதற்கு காரணம். இயேசு ஒருவரே இதற்கு தீர்ப்பு காண முடியும். அவரே பாவம் தீர்க்கும் மாமருந்து, அவரே பாவ பரிகாரம், பாவ மன்னிப்பு. அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டியது மக்களின் கடமை. அவரை நிராகரிப்பவன் பாவத்திலே வாழ்கிறான், அதிலே மடிவான். இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து. இது யூத இனத்திற்கு மட்டும் விடுத்த எச்சரிக்கை அன்று, எனக்கும் அது பொருந்தும். கிறிஸ்து வழியாக நான் விண்ணுலகை சார்ந்தவனாக வேண்டும். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.